கிறிஸ்துவுக்குள் பிரியமான Genesaret Christian Media YouTube viewers, வருகின்ற ஜூன் நாலாம் தேதி இந்திய நாடாளுமன்ற தேர்தலின் முடிவுகள் வர இருக்கிறது. உலகமே ஆர்வமாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் இந்த தேர்தல் முடிவுகளுக்கு நாமும் விதிவிலக்கல்ல, நாமும் ஆர்வமாக காத்திருக்கிறோம். காரணம், நம்மை ஒடுக்கினவன் ஒழிந்து போவான் என்ற ஆர்வத்தோடு நாம் காத்திருக்கிறோம் என்பது அனைவருக்கும் தெரியும். எத்தனை பெரிய கொடுமைகள், எத்தனை பெரிய சர்வாதிகாரித்தனம், எத்தனை பெரிய மோசடிகள், எத்தனை பெரிய எப்படி சொல்வதென்றே தெரியவில்லை, அவ்வளவு கொடுமைகளை செய்திருக்கிறது இந்த மத்திய பாஜக அரசு. எவ்வளோ விலையேற்றம், சாமானிய மக்களை ஒடுக்கினது மட்டுமல்லாமல் அத்தனை கட்சிகளையும் அழித்தது, அத்தனை அரசுகளையும் குதிரை பேரத்தினால் கவிழ்த்தது என்று எத்தனையோ மக்கள் விரோத போக்குகளை இந்த மத்திய அரசு செய்தது. அதற்கெல்லாம் பதிலளிக்கக்கூடிய ஒரு திருநாளாக வர இருக்கின்ற இந்த ஜூன் நாலாம் தேதி நமக்கு ஒரு நல்ல ஒரு தீர்ப்பை தரும் என்று நாம் எல்லாம் ஆர்வமாக காத்து கொண்டிருக்கிறோம். இந்த தீர்ப்பிற்காக இத்தனை நாள் அத்தனை விதமான யுக்திகளையும் கையாண்ட மத்திய பாஜக அரசும் மோடியும் இன்று அவைகளெல்லாம் பொய்த்து விட்டு போகிறது போகிறது என்ற ஒரு நிலையிலே மாய மந்திரத்தை கையில் எடுத்திருக்கிறார். பூஜை செய்கிறேன், தியானம் செய்கிறேன் என்று கன்னியாகுமரியில் வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறார். அவர் என்ன தியானம் செய்வது? அவர் அவர் இத்தனை நாள் செய்த எல்லா விதமான வித்தைகளையும் எல்லாமே காரியம் மாறுதலாய் முடிந்தது. அதுபோல அவர் செய்யக்கூடிய இந்த தியானமும் மாறுதலாய் முடிந்து ஆமானுக்கு தூக்குமரம் காத்திருந்தது போல இந்த கொடுங்கோலனுக்கு ஒரு முடிவு நாள் காத்திருக்கிறதை நாம் எல்லோரும் உறுதி செய்வதற்காக நாம் எல்லோரும் முழங்காலில் நிற்போம். நாம் எல்லோரும் ஆண்டவரிடமாய் மன்றாடுவோம். நல்ல ஒரு தீர்ப்பை ஆண்டவர் நமக்கு தருவார். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர் நம் நடுவே இருக்கிறார். அவர் நிச்சயமாக நல்ல ஒரு தீர்ப்பை தருவார். கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த நேரத்தில் நாம் எல்லோரும் விசுவாசமாக ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோம். ஆண்டவர் நிச்சயமாக நமக்கு நல்ல ஒரு ராஜனை ஏற்படுத்தி இந்த தேசத்தை செழிப்பின் பாதையிலே நடத்துவார். ஆமென்.